ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் நைன்த்து மேக்ஸில் இருக்கக்கூடிய இரு மாறிகளில் அமைந்த நேரிய சமன்பாடுகள், அதாவது லீனியர் ஈக்குவேஷன்ஸ் இன் டூ வேரியபிள்ஸுக்கான கிராஃப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு சம், அதாவது ஒய் ஈக்குவல் டு மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்னின் வரைபடம் வரைக, அந்த சம் பார்க்கலாம். இதில் நம்ம எப்பவும் போல் ஃபஸ்ட்டு நம்ம டேப்லர் காலம் போடணும். டேப்லர் காலம் போட்டு X and Y values find பண்ணி அதை நம்ம கிராஃப் ஷீட்டில் குறித்து அந்த பாயிண்ட்ஸை ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான கிராஃப் கிடச்சிரும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்ஸ் வேல்யூ எடுத்துக்கணும். ஸோ எக்ஸ் வேல்யூ எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா மைனஸில் ஒரு வேல்யூ, ஜீரோ, ப்ளஸில் ஒரு வேல்யூ எடுத்துகிட்டு எந்த வேல்யூ வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிறது அப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஈக்குவல் டுக்கு அந்த சைடு இருக்கக்கூடிய ரெண்டு டேர்மையும் ரெண்டு காலம்னு எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு டேர்ம் த்ரீ எக்ஸ் இருக்குது, ஸோ த்ரீ எக்ஸ் போட்டுறோம். அடுத்தது மைனஸ் ஒன் இருக்குது, ஸோ அந்த மைனஸ் ஒன்னை போட்டுடலாம். அடுத்து இந்த ரெண்டையும் சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு ஒய், அதனால் ஒய்யையும் எழுதிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து எக்ஸுக்கு நம்ம த்ரீ வேல்யூஸ் எடுத்துக்க போகிறோம். என்னென்ன வேல்யூஸு? ஏதாவது ஒரு த்ரீ வேல்யூஸ் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிறது மைனஸில் ஒரு வேல்யூ, ஜீரோ, ப்ளஸில் ஒரு வேல்யூ எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு என்ன வேல்யூ எடுத்துக்கிறோன்னு பாருங்கள். மைனஸ் த்ரீ எடுத்துக்கலாம். அடுத்தது ஜீரோ, ப்ளஸில் டூ எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்த லைன் பாருங்கள், த்ரீ எக்ஸ். த்ரீ எக்ஸ் அப்படின்னா த்ரீயால் எக்ஸை மல்டிப்ளை பண்ணி எழுதணும். அப்போ three three are nine, minus nine இருக்கிறதுனால minus nine, three into zero zero, three two are six. அடுத்தது பாருங்கள், மைனஸ் ஒன்றுங்கிற கான்ஸ்டன்ட் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் மைனஸ் ஒன்னே நம்ம எழுதிடலாம். Minus one, minus one, minus one. அடுத்தது பாருங்கள், இந்த ரெண்டு டேர்மையும் சேர்த்துனா தான் நம்மளுக்கு ஒய், அதனால் மூணு எக்ஸ் மைனஸ் ஒன் ரெண்டு டேர்மையும் சேர்த்தணும். அப்போ மைனஸ் ஒன்பதையும் மைனஸ் ஒன்னையும் சேர்த்தணும். இந்த இடத்துல தான் நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் வரும். அதை ஈஸியாக போடுறதுக்காக நம்ம சேனல் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இடத்துல அந்த ஸ்டெப் எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ மைனஸ் ஒன்பது மைனஸ் ஒன்று போடணும் அப்படின்னா மைனஸ் சைனை வச்சுட்டு ஒரு ஒன்பது ஸ்டூடெண்ட்ஸ் லெஃப்ட் சைடு இருக்கிறதா நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கங்க. அதே மாதிரி மைனஸில் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் ரைட் சைடு இருக்கிறதா கன்சிடர் பண்ணிக்கங்க. இந்த பக்கமும் மைனஸ் அந்த பக்கமும் மைனஸுங்கிறதுனால ரெண்டையும் ஒன்று சேர்த்திருங்க. ஒன்று சேர்த்துட்டிங்கன்னா மொத்தம் பத்து பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட மைனஸ் சைன் தான் இருக்கும். ஸோ டோட்டலாக என்ன ஆன்சர்னால் மைனஸ் டென். அடுத்தது ஜீரோ மைனஸ் ஒன், ஜீரோ கூட எந்த நம்பரை சேர்த்துனீங்கனாலும் அதே நம்பர் தான் ஆன்சர். So minus one. அடுத்து சிக்ஸ் மைனஸ் ஒன் ஃபைவ். இப்போ பாயிண்ட்ஸை எடுத்து எழுதுங்க. ஸோ எக்ஸையும் ஒய்யையும் சேர்த்து எழுதுனீங்கன்னா அதுதான் பாயிண்ட்ஸு. ஸோ என்னென்ன பாயிண்ட்ஸ் வரும்? Minus three comma minus ten, zero comma minus one, அடுத்தது டூ கமா ஃபைவ். ஸோ மூணு பாயிண்ட்ஸை எடுத்து எழுதிடுறோம். இப்போ இந்த மூணு பாயிண்ட்ஸையும் நம்ம கிராஃபில் மார்க் பண்ணணும் அப்படின்னா மார்க் பண்ணி ஜாயின் பண்ணால் நம்மளுக்குரிய கிராஃப் கிடச்சிரும். ஸோ கிராஃபில் அந்த பாயிண்ட்ஸ் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நம்மளுக்கு என்ன?
Minus three comma minus ten. So minus த்ரீக்கு நேரு, இங்கே மைனஸ் டென்னுக்கு நேரு. So minus three comma minus ten mark பண்ணிட்டோம். அடுத்த பாயிண்ட் என்ன? Zero comma minus one. X value ஜீரோவாக இருக்கிறதுனால அந்த பாயிண்ட்டு கரெக்டாக ஒய் ஆக்சிஸ் மேலேயே வரும். So zero comma minus one mark பண்ணியாச்சு. அடுத்த பாயிண்ட் என்ன? நம்ம என்ன பாயிண்ட் எடுத்தோம்? டூ. அதுக்குரிய கரஸ்பாண்டிங் வேல்யூ ஃபைவ்னால two comma five. So two comma ஃபைவையும் mark பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணி இந்த மூணு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிடுங்க. மூணு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணினீங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஸ்ட்ரைட் லைன் கிடச்சிரும். சரிங்களா? ஸோ பாயிண்ட்ஸை ஜாயின் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் ட்ரா பண்ணுறோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரைட் லைன் மேலே நம்மளுடைய ஈக்குவேஷனை எடுத்து எழுதிடணும். சரிங்களா? ஸோ ஈக்குவேஷன் என்ன? Y equal to three x minus one. அந்த ஈக்குவேஷனை நம்ம வந்து என்ன பண்ணிடணும்? அந்த கிராஃப் மேலே எழுதிடணும். ஸோ எழுதிடுங்க, y equal to three x minus one. அவ்வளோதான். சரிங்களா? அப்போ ஒரு கிராஃப்னாலே x x dash y y dash mark பண்ணணும், ஆர்ஜின் மார்க் பண்ணணும், அப்புறம் ஸ்கேல் எழுதிடணும். ஸ்கேலில் பாருங்கள், ஒவ்வொரு சென்டி ஒவ்வொரு சென்டிமீட்டர் நம்ம ஒன் ஒன் யூனிட் எடுத்துருக்குறோம். So x axis one centimetre equal to one unit, y axis one centimetre equal to one unit. அவ்வளோதான். Thank you students.